பாருண்ணே, அவருக்கு மட்டும் காரை பார்த்தீங்களா? உள்ள நிப்பாட்டுறதுக்கு இடம் கிடைக்குது. எப்படி பார்த்தாரு?
இப்போ எடுத்துட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
யாரையோ ஒரு ஆள் எடுத்திருக்காங்க போல.
சாலோ 2 மணி நேரம் இருக்கு.
ஆமாண்ணே,
ஆமாம்,
இதுக்குள்ளே போயிருவேனே.
டேய் டச் பண்ணாம போண்டா அண்ணன், கிட்டுடா. நேரம் சரியாக 2:17. பயங்கர இருட்டா இருக்கு. 2:17னா கிட்டத்தட்ட மிட் நைட்டு, மிட் நைட்டே தான். கிரிவலம் ராஜகோபுரத்துல இருந்து நம்மளோட கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இது வரைக்கும் நம்ம காலனி அணிஞ்சு நடந்துட்டு இருந்தோம். காலனி இல்லாமல் இந்த 14 கிலோமீட்டர் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, அண்ணாமலையாரே போற்றி, அவரோட நாமத்தை மட்டும் உச்சரிச்சுட்டு அவரை மட்டும் மனசுல நினைச்சிட்டு இந்த 14 கிலோமீட்டர் நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ரொம்ப ஆன்மீகமாக போகிறாங்க நானே.
சிலு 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 சிலுன்னு அடிக்குது காத்து. வாங்க வாங்க, தர்ஷன் பார்த்துடலாம் சீக்கிரம் குடு குடுன்னு.
தர்ஷன் பார்க்கறதுக்கெல்லாம்
தர்ஷன் நீ காலையில பார்த்துடலாம்.
இது என்ன
எடுத்துக்க திருமஞ்சன கோபுரம்.
திருமஞ்சன கோபுரம்.
ஸோ ராஜகோபுரம் தாண்டி இப்போ திருமஞ்சன கோபுரம் ரீச் ஆகிட்டோம் கைஸ், வெற்றிகரமா. ரொம்பலாம் இல்லை, பக்கத்தில் பக்கத்தில் தான். வாங்க, அடுத்து ஜெய் கோபுரம் இருக்கும். தென் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஏனே
திருமஞ்சன கோபுரம் தாண்டி
ஏனே இதுக்கு முன்னாடி எப்போ, இது எத்தனை டைம் திருவண்ணாமலை?
எனக்கு 3வது தடவை நான் கிரிவலம் நடக்கிறேன்.
ஆ
ஃபஸ்ட்டு டைம் நான், ஆதவன், தங்கப்பாண்டி, என் அன்பு மாப்பிள்ளை நாகராஜ் எல்லாம் சேர்ந்து வந்திருந்தோம்.
ம் ம்
செகண்ட் டைம் நானும் என் ஒய்ஃபும் வந்திருந்தோம்.
ம்
ப்ளஸ் நம்ம டெம்பிள் குரூப் எல்லாமே வந்திருந்தாங்க.
ம்
இப்போ 3வது தடவை நீ நான் போயிட்டுருக்கோம்.
நான் ஆனால் கிரிவலமே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் நடந்து வரேன்.
ஃபஸ்ட் டைம் வர்றேன்.
கோயிலுக்கு ஆனால் உள்ளே போயிருக்கேன், ஆனால் கிரிவலம் இன்றைக்கி தான்.
பாரு, ஸ்லிப்பர் போடலை ஃபஸ்ட்டு, அதை காட்டு. நிறைய பேர் ஸ்லிப்பர் போட்டு போகிறாங்க.
எதுவுமே போடாமல் தான் நடந்து போயிட்டுருக்கோம்.
ஆமாம்,
ஆனால் இங்கேருந்து பார்க்குறப்ப மழை தெரியுதானே? தெரியுது, ஆனால் கேமராவில் தெரியுதா இல்லையான்னு தெரில.
கேமராவில் தெரில.
ஸோ மணி கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
இந்த காட்டிடே.
எங்கடா அது?
இந்த நேரத்தில் வாட்ச்
2:12 கரெக்டாக மிட் நைட். சூப்பராக இருக்கு.
இப்போ வந்துட்டு தேட்டர்கிட்ட வந்துட்டோம் நாங்கள். அதாவது
தேட்டர்லாம் விட்டுரு, மறந்துரு. இப்போ ஒன்லி அண்ணாமலையார் தேட்டர்லாம் கிடையாது, சொல்லிட்டு தேட்டர்லாம். ஓம் நமச்சிவாய அண்ணாமலையாரை போற்றி. இப்போதான் கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம். இன்னும் நல்லா எனர்ஜியாக புஷ்டிக்காக இருக்கு, டயர்டாக இருக்கும். ஓம் நமச்சிவாய. இதே எனர்ஜி முடிக்கிறப்ப இதே எனர்ஜியோடு இருக்கமா அப்படிங்கிறத let's வாட்ச்.
பார்க்கலாம். கிரிவலம் வந்துட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில்.
ஓகே.
அதாவது இங்கே நம்ம தான் நடந்து போகிறோம்.
ஆ, உருண்டே போவார்.
அவர் என்ன பண்ணார், இந்த உருண்டே போனாங்க.
ஆமாம், அதெல்லாம் மிரட்டி விட்டாரு.
அப்போ பார்த்துங்க, 14 கிலோமீட்டர் ஒரு மனுஷன் உருண்டு போகிறாருன்னா எப்படி
எப்படி அவரு அவரோட பக்தியை பாரு, எந்த அளவுக்கு
அவர் எந்த அளவுக்கு அப்போ எந்த அளவுக்கு பக்தி இருக்குன்னு பார்த்துங்க.
அவர் மனசளவில் எந்த அளவுக்கு திடமா இருப்பார் பாரு.
என்ன வேண்டுதல் வச்சிருப்பார் அப்படி ஏதாவது அவங்கனால?
அவர் வேண்டுதல் சிவபெருமான் எல்லாமே வேண்டுறது என்னன்னு தெரியுமா?
ஆ
மறுபிறவி இல்லாமல் போகணும் அப்படிங்கிறது தான்.
ஏன்?
அடுத்த பிறவி பிறந்து நம்ம இந்த உலகத்துல கஷ்டப்பட்டு இந்த பிறவிலேயே நான் சிவனை அடைஞ்சிடணும் அப்படின்னு தான் எல்லாருமே வேண்டுவாங்க.
ஆ அப்படியா?
சிவபக்தர்கள் எல்லாமே அதான் வேண்டுவாங்க.
ம். அதான் என்ன காரணம் மறுபிறவிலையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு?
என்ன காரணம்? இந்த பிறவிலேயே அவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்கன்னா, சிவபெருமான் அடைஞ்சிட்டாங்கன்னா இந்த பிறவி பலன் அவங்க அந்த வாழ்க்கை சக்கரத்தை இதோட முடிவு பண்றாங்க, முடிச்சிடுறாங்க.
ம் ம்
எங்கெல்லாம் இருக்காரோ அங்க சித்தர்கள் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி நட சாத்துறாங்கல்ல, நட சாத்துனதுக்கு அப்புறம் ஒரு சில டெம்பிள் எல்லாம் பார்த்தோன்னா சித்தர்கள் வந்து பூஜை பண்ணி அவங்க பூஜை பொருட்கள் எல்லாமே வேற வேற இடத்துல மாறி இருக்கும்.
ம். ஆமாம். ம்
இப்போ சித்தர்கள் வந்து சிவபெருமானை வழிபட்டு அவருக்கு பூஜை பண்ணி பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அதனால சிவபெருமான் எங்க இருக்காரோ சித்தர்கள் வந்து பூஜை பண்ணி வணங்கிட்டு போவாங்க.
ம்.
அதுதான் நியதி.
இன்னுமே இங்கே வந்துட்டு சித்தர்கள் வந்து காட்சி அளிக்கிறாங்க.
ஆமா, ஒரு சில இடத்துல மெயினாக அந்த சதுரகிரியிலலாம் ஒரு சில இடத்துல மக்களே பார்த்துருக்காங்க.
ம். ஆ
சதுரகிரி பயணம் போகிறப்ப அந்த ஒரு நீர்வீழ்ச்சியில சித்தர்கள் குளிச்ச மாதிரியான ஒரு சில இதெல்லாம் பார்த்துருக்காங்க.
ஆ. ம் ம்.
சித்தர்கள் இருக்காங்க.
இன்னைக்கு பார்க்க முடியுதான்னு பார்க்கலாம். யாராவது ஏதாவது நமக்கு.
அது அவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம எவ்வளோ தியான முறைகள் அதை பார்க்குறதுக்கு நம்ம எல்லாம் தயாராக இருக்கோமானா கிடையாது.
ம்.
அதுலேயே இருப்பாங்கல்ல.
ஆமாம்.
அவங்களால உணர முடியும் ஆக்சுவலாக.
இப்போ நம்மளால்.
நம்மெல்லாம் நம்ம மாமிசம் சாப்பிட்றோம், கரெக்டாக எவ்வளவோ தப்புகள் பண்ணுறோம்.
ம்
இன்னும் அந்த மன ஒருநிலை, தியான நிலை அதெல்லாம் இப்போ படிப்படியாக கற்றுக்கிட்டு போகிறப்ப தான் அவங்கெல்லாம் பார்க்க முடியும்.
ம். ஆனால் எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறீங்க?
ஜாஸ்திலாம் வரல, கம்மி தான் வந்திருக்கோம்.
மணி எத்தனை?
1 கிலோமீட்டர் தான். 2:51, 1 மணி நேரம் நடந்துருக்கோமா?
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் கரெக்டாக?
2:20க்கு ஸ்டார்ட் பண்ணோமா?
ஆ,
இப்போ கரெக்டாக வந்து ஒரு 20 நிமிஷம், அரை மணி நேரம் நடந்திருக்கோம்.
ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சா?
Half an hour ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவர் இடையில சாமி கும்பிட்டுட்டு நின்றுட்டு தானே வரோம்.
எனக்கு ம்.
ஒன் ஸ்ட்ரெச்சாக எடுக்கலல்ல. ஸோ நடந்தது மட்டும் பார்த்தோன்னா ஒரு 20 மினிட்ஸ்.
சரி, இப்போ ரெஸ்ட் எடுத்து நடப்பீங்களா இல்லை அப்படியே நடந்துருவீங்களா?
இந்த கட்டை எவ்வளோ தூரம் இழுக்குதோ போகும்டா.
ஏன்னா
ஓய்வு தேவைப்பட்டுச்சுன்னா எடுப்போம்.
இப்பயே பார்த்தீங்கன்னா இளைக்க ஆரம்பிச்சிட்டாரான்னு மூச்சு வாங்குது.
இல்லை இல்லை, ஏய் அதெல்லாம் சரி, ஒன் ஸ்ட்ரெச்சில் நான் முடிப்பேன்டா.
ம்.
அவர் நாமத்தை சொன்னாலே வழியில் அப்படியே காற்றுல அப்படி பறந்து போயிருந்தா. ஓம் நம சிவாய.
பார்க்கலாம் பார்க்கலாம். நான் வர்றப்ப பயங்கர எனர்ஜியாக வந்தேனே, போக போக.
ஏய் இப்போ எனர்ஜி தானே இருக்கேன்.
ம் ம்.
பாகுபலிடா.
இப்போ வந்து யமலிங்கம் வந்திருக்கோம். இது அப்படியே வழிபட்டுட்டு அப்படியே நடப்போம்.
யமலிங்கம் பார்த்துட்டு இப்போ அடுத்த லிங்கத்துக்கு போயிட்டுருக்கோம். ஸோ யமலிங்கம் அவ்வளோ அழகாக காட்சி இது கொடுத்தார். யமலிங்கம் வந்து இது கிடையாது, சுயம்பு கிடையாதுல்ல,
தெரில அது என்னன்னு தெரியல.
சுயம்பு இல்லை, சுயம்பு இல்லை.
ஆனால் கடைசியில் எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு லிங்கம் இருக்குது, அதை போயிட்டு பார்க்குறோம்.
அது வந்து வீடியோ கடைசியில் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
இப்போ சொன்னால் நல்லா இருக்காது.
இல்லாட்டி அங்கே போய் அந்த லிங்கத்துக்கிட்ட போய் சொல்கிறோம். இதில் வந்து யமலிங்கம் பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து எந்தெந்த ராசியினர் எந்தெந்த லிங்கத்தை வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி அழகாக எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ என்னோடய லிங்கம் வர்றப்ப நான் ஸ்பெஷலாக உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். வெயிட்,
கிட்டத்தட்ட ஒரு 8-9 கிலோமீட்டர் தள்ளி வந்திருப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் இருக்கும்.
அவ்வளோதான்.
கொஞ்சம் எனர்ஜிக்காக தம்ஸ்அப்பும் கோக்கும் அண்ணன் வாங்கியிருக்காரு.
குடிச்சிட்டு நடப்பான்.
குடிச்சிட்டு நடக்கலாம்.
ஸ்டே
ஸோ நம்ம கிரிவலத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. மணியும் பார்த்தீங்கன்னா 5:05. அண்ணன் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு. போயிட்டு வந்தோடனே நம்ம அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். ஸோ இந்த பயணம் எப்படி இருந்ததுன்ட்டு நம்ம அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியலங்க. அதனால் பேசிகிட்டே நடந்திருந்தோம் நானும் அண்ணனும் நிறையா. ஸோ வீடியோவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்திருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் பேசுனதெல்லாம் நாங்கள் ஆட் பண்ணி போடுறோம் பாருங்கள். நல்லாயிருக்கு. நானே இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன் அந்த கோயிலுக்கு, பட் டேரெக்டாக கோயிலுக்குள்ளே தான் நான் போயிருக்கேன். கிரிவலன்றது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நான் வந்து கோயிலே சுற்றுறேன் மொத மொத. ஸோ நல்லாயிருக்கு, பார்க்கலாம்.
குபேரலிங்கத்தை வந்து அடைஞ்சிட்டோம். ஸோ பெருசாக டயர்டு இல்லை. கால் பாதங்கள் மட்டும், அந்த பாதங்கள் இருக்குல்ல, பாதங்கள் அது மட்டும் குச்சு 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 குச்சு.
இதில் போட்டிருக்கு பாருங்கள், எல்லா கன்னிராசி என்னென்ன ராசிக்கு என்னென்ன சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம் நாங்கள். தெரியுதுங்களா?
கண்ணா காலையில பாருங்க கைஸ், முருகன் பாட்டு அருமையா.
வந்துட்டோம். மணி வந்துட்டு
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
6 மணி ஆச்சு,
6 மணி ஆயிடுச்சு. பாத யாத்திரை இப்போ கிட்டத்தட்ட கிரிவலம் வந்து நெருக்கி வந்துட்டோம்.
முடிய போகுது.
இன்னொரு 2 கிலோமீட்டர்ஸ் அவ்வளோ, அதோட கம்மி தான். வந்துட்டு வெற்றிகரமாக வாட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
ஸோ கைஸ், கடைசியாக பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு.
6 மணி
திருவண்ணாமலையை பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்துட்டோம்.
ரெண்டெல்லாம் இல்லை, அவ்வளோதான் வந்துட்டோம். ஈசானிய லிங்கம் பார்த்துட்டோம்னா உள்ளே போயிடலாம், அவ்வளோதான்.
டேரெக்டாக எங்கேயும் நிற்கக்கூடாதுன்ட்டு போயிட்டு இருக்கோம்.
ஒரு வெறியில போய்க்கிருக்கோம். இல்லைன்னா கலாய்ப்பானே, வயசாயிடுச்சுன்னுவான், இப்போ தொப்பை போட்டேன்னுவான். எதுக்கு அதெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது. நம்ம இளமையை எடுத்துக்கணுன்ற நிரூபிச்சுட்டே இருக்கணும் அப்பப்போ.
வந்துட்டு நம்மளோட லிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா வரப்போகிறோம். இன்னும் 300 மீட்டர் மட்டும்தான்
எஸ், ஈசானிய லிங்கத்தை நோக்கி நம்ம நடந்துட்டு இருக்கோம். 300 மீட்டரில் ஈசானிய லிங்கம் வந்துடும். போய் சிறப்பாக வழிபட்டுட்டு அடுத்த அண்ணாமலையார் பார்க்க போகிறோம்.
போகிறோம், பார்க்குறோம்.
இங்கே ரெட் ரோடு இன்னும்.